ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குரூப் டூ டூ ஏக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. நான் வந்து எக்ஸாம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு போட்டிருந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன். டென்டேட்டிவ் கீ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்னோட மார்க்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கொஞ்சம் ஓவராலாக சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ கீ ரிலீஸ் ஆகி கூட ரெண்டு மூணு நாள் நாலஞ்சு நாளே ஆகிடும் ஆகிட்டு இருக்கும். எனக்கு வந்து டைம் இல்லை வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு, அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. ஸோ அன்றைக்கி நான் சொல்லியிருப்பேன், தமிழில் பார்த்தீங்கன்னா எனக்கு எயிட்டி ப்ளஸ், அது எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், எயிட்டி ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைவேட் ஆன்சர் கீழேயும் ஒன்று ரெண்டு கொஷின் வந்து தப்பாக சொல்லியிருப்பாங்க. அதே போல் டென்டேட்டிவ் கொஷின் கரெக்டாக வரும்னு பார்த்தா அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் ஃபோர்லேயே நிறைய கிளைம் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போவுமே அப்படி தான் வந்திருக்கு. ஒரு தமிழில் ரெண்டு மூணு கொஷின் கிளைம் பண்ணுற மாதிரி வந்திருக்கு, ப்ளஸ் வந்து ஜிஎஸ்லேயுமே வந்திருக்கு. பார்க்கலாம். ஆனால் வந்து இப்போ எனக்கு இந்த டென்டேட்டிவ் கீப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு எயிட்டி த்ரீ வருது. அந்த கீப்படி பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் வந்துச்சு. ப்ரைவேட் கீப்படி பார்க்கும்போது எனக்கு எயிட்டி ஃபைவ் வந்தது. இன்னும் ரெண்டு கொஷின் சேர்த்து வரும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் ரெண்டு கொஷின் மைனஸ் ஆகி தான் வந்திருக்கு டென்டேட்டிவ் கீழே. ஸோ அப்படி தான் இப்போ நம்ம குரூப் ஃபோர்லேருந்து நம்ம கற்றுக்கிட்ட பாடம் மைனஸ் ஆகி தான் வருது. நம்ம இது வரைக்கும் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கீலேருந்து கவர்மெண்ட் கீக்கு வந்து ஒரு ரெண்டு கொஷின் மூணு கொஷின் வந்து சேர்ந்து தான் வரும். பட் இப்போலாம் மைனஸ் ஆகி தான் வருது. மைனஸ்னால் நிறைய மைனஸ் ஆகி கூட வருது வருது. அப்புறம் நம்ம கிளைம் பண்ணி அது ரிசல்ட் வரும்போது தான் தெரியும் அது வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. பட் இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஷின் மைனஸ் ஆகி தான் வந்திருக்கு. தமிழில் எயிட்டி த்ரீ, பட் மேக்ஸில் வந்து நம்மளுக்கு அக்யூட்டாக தெரிஞ்சிடும், சம் போட்டு ஆன்சர் வர வச்சிட்டோம். ஸோ மேக்ஸில் வந்து எயிட்டீன் கொஷின் போட்டிருந்தேன். அன்றைக்கி நான் சொல்லியிருப்பேன் எயிட்டி எயிட்டீன் கொஷின் போட்டிருந்தேன். பட் வந்து எயிட்டீன் கொஷின்ங்கிறப்ப ரொம்ப கம்மி தான். போன டைம் நான் two thousand twenty four group ஃபோரில் பார்த்தீங்கன்னா, சரி குரூப் டூ டூ ஏல பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ கொஷின் போட்டிருந்தேன். அதுலேயுமே ஒரு ஒரு கொஷின் நம்ம தான் எனக்கு தெரியாமல் இருந்தது. எல்லா கொஷினுமே தெரிஞ்சது, போட டைம் இல்லாதனால விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். பட் டுவெண்ட்டி த்ரீ கொஷின் போட்டிருந்தேன், அதில் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தேன். ஸோ இதுலேயுமே எயிட்டி த்ரீ வந்து இப்போ கேட்குற தமிழில் வந்து கொஞ்சம் நல்ல ஸ்கோர் தான். பட் நம்ம தமிழில் மேக்ஸில் அந்த மாதிரி நம்ம மார்க் எடுக்கும்போது ஜிஎஸ்ல ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடுது. ஏன் கம்மியாயிடுதுன்னா ஜிஎஸ்ல நமக்கு ஜிஎஸ்ல இருக்க கொஷின்ஸ் தெரியாமல் இருக்கா அப்படின்னா குரூப் டூ டூ ஏ பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அது கஷ்டமாக தான் இருக்கும் ஜிஎஸ். பட் நம்மளுக்கு இப்போ தமிழும் மேக்ஸும் கொஞ்சம் கஷ்டமாக கேட்கறதுனால நம்மளுடைய டைம் ஃபுல்லாக நம்ம இதுலேயே ஸ்பெண்ட் பண்ணிடுறோம். தமிழை யோசிச்சு யோசிச்சு போட வேண்டியதாக இருக்கா. ஸோ அந்த இடத்துல டைம் நிறையா ஸ்பெண்ட் பண்ணிடுறோம். ஸோ ஒன் ஹவர் ஒன் ஹவருங்கிறது அதிகம். ஒன் ஹவர் நான் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். பட் முக்கால் மணி நேரம் தான் எடுத்துக்கணும். அதே போல் மேக்ஸ்க்கு மேக்ஸுக்குலாம் நான் எவ்வளோ டைம் எடுத்தேனே எனக்கு தெரியல. அதனால நமக்கு ஜிஎஸ் வந்து படிக்க படிக்க முடியாத மாதிரி, அப்புறம் படித்தாலும் அதை புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி ஒரு கொஷினாக ஒரு டைம் ரெண்டு டைம் படிக்கிறத விட ஒரு நாலு டைம் படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஐடியா நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அப்படினால யோசிச்சு போடுவோம். ஸோ அந்த அளவுக்குலாம் இப்போ டைம் இருக்கிறது இல்லை. அதுவும் இல்லாமல் எனக்கு இந்த ஜிஎஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக நிறைய கொஷின் புக்லேருந்து கேட்டிருந்தாங்க. புக்லேருந்து கொஷின் புக்லேருந்து டேரெக்டாக கேட்டிருந்தாங்க. அவுட் ஆஃப் போன கொஷின் வந்து கொஞ்சம் தெரியாத மாதிரி தான் இருந்தது. ஸோ ஜிஎஸ் வந்து எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின் கரெக்டாக இருக்குது. நான் அப்போ ஜிஎஸ் பார்க்கவே இல்லை. ஒரு பத்து கொஷின் ரொம்ப பார்த்துருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு அது பார்க்குற மனநிலையிலே இல்லை. அதனால் ஜிஎஸ் வந்து நான் ப்ரைவேட் கீழே பார்க்கவே இல்லை. இப்போ நான் கவர்மெண்ட் கீ வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன். எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின் வருது. அப்படி கணக்கு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி வருது. ஒன் ஃபார்ட்டி சிக்ஸுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இதுலேருந்து மேபி ரெடியூஸும் ஆகலாம், ப்ளஸ் ப்ளஸ்ஸும் ஆகலாம். போன டைம் நான் குரூப் டூ ப்ரிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி எயிட் கொஷின் போட்டிருந்தேன். பட் ப்ரிலிமினரி வந்து எனக்கு கிளிக் ஆகிருந்தது. ஆனால் ரிசல்ட் வரும்போது அந்த கிரேஸ் மார்க் அதெல்லாம் ஆட் ஆகி வந்துச்சா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒன் ஃபார்ட்டி எயிட்டுக்கு எனக்கு வந்து கிடச்சிருந்தது. பிசிக்கு பிசி ஒன் ஃபார்ட்டி எயிட் கிடச்சிச்சு. இந்த டைம் பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் கிடைக்குமான்னு தெரியல. பட் ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் கரெக்டாங்கிறது நம்ம இப்போ சொல்ல முடியல. நம்ம கிளைம் பண்ணுறோம்ல, கிளைம் பண்ணும்போது நம்மளுக்கு தமிழ்லாம் சேர்ந்து வரும், ஜிஎஸ்ல சேர்ந்து வரும், இந்த ரெடியூஸ் ஆகும் சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் ரெடியூஸ் ஆகுமா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஸோ பார்க்கலாம். பட் இப்போ நீங்கள் படிக்கிறீங்களாக்கா, உங்கள் ப்ரிப்பரேஷன் எப்படி அப்படின்னா, போன டைமும் நான் படிக்கல, ஏன்னா பார்டரில் இருந்தேன். ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தால் கான்ஃபிடென்ட்டாக இருந்திருப்பேன், சரிடா படிக்கலான்னு. ஒன் ஃபார்ட்டி எயிட்னால பா பார்டரில் இருந்தேன், எனக்கு வராது எனக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதே போல் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் படிக்கும்போது சிலபஸை மாற்றிட்டாங்க. ஸோ ரீசனிங்கே பார்க்கவே சரியாக இருந்தது. எனக்கு டைம் பத்தாது. எப்போவுமே நம்ம நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் படிக்கிற விஷயமும் சரி, ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் படிக்கிற மெயின்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளால் பாஸ் பண்ணவே முடியாது. அது வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் அதுதான் உண்மை. ஒரு அந்த ஒரு சதவீதம் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க பண்ணிடுவாங்க. அதனால் என்னக்கா இப்போ பண்ண போகிறீங்க அப்படின்னா எனக்கே தெரியல என்ன பண்ண போகிறேன்னு. குரூப் ஃபோர் ரிசல்ட் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன். ஏன்னா சிலர் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் எடுத்தாவே நீங்கள் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம், டூ ஏ ப்ரிப்பேர் பண்ணலாம், டூக்கு வராது டூ ஏ ப்ரிப்பேர் பண்ணலான்றாங்க. ஆனால் இப்போ இருக்கிற வேக்கண்ட் இப்போ இப்போ இருக்கிற வேக்கண்ட் ரொம்ப கம்மி. மேபி வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆனால் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ்க்கு கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஸோ எதுவுமே இப்போ என்னாலேயும் சொல்ல முடியல. குரூப் ஃபோர் ரிசல்ட் வரட்டும், அதில் எப்படி கட் ஆஃப் இருக்குது, அப்போ அதை வச்சு இதை நம்ம ஒரு கெஸ்ஸுக்கு வரலாம் இல்லையா? ஸோ அதனால் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீக், அதாவது இந்த தீபாவளிக்கு முன்னாடி வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துச்சுன்னா பரவாயில்ல தான். ஏன்னா நம்ம அந்த ப்ரெஷரோடே இருப்போம் இல்லையா, என்ன வரும் என்ன வரும் என்ன வரும் அப்படின்னு. வந்துச்சுன்னா ஒன்று வந்து வந்தால் வந்து நமக்கு, இல்லைனா சாமிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். ஸோ பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ தமிழில் எயிட்டி த்ரீ கொஷினும் வந்து புக்லேருந்து பார்த்ததா நீங்கள் படிச்சதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை தான். ஸோ தமிழில் புக்லேருந்து வந்ததெல்லாம் நிறைய கொஷின் கிடையாது. நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஃபிஃப்டி கொஷின் அந்த மாதிரி புக்லேருந்து வந்திருக்கும். மீதி கொஷின் வந்து ஒரு முப்பது கொஷின் வந்து ஒரு முப்பதுல ஒரு இருபது கொஷின் வந்து நம்ம நம்மளுடைய எங்கேயாச்சும் படித்த விஷயங்கள் அதை வச்சு போடுவோம். மீதி ஒரு பத்தோ ஒரு அஞ்சோ வந்து நம்ம யூகத்தில் போட்டதாக கூட இருக்கலாம். அதுக்காண்டி எல்லாமே நான் படித்து தான் போட்டேன் எயிட்டி த்ரீ கொஷினும் அப்படிலாம் கிடையாது. ஸோ இப்போ எனக்கு குரூப் ஃபோருக்கும் குரூப் டூக்கும் கம்பேர் பண்ணும்போது எனக்கு குரூப் ஃபோரே பரவாயில்லடா அப்படி மாதிரி தான் ஆச்சு. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் குரூப் டூ எழுதிட்டு வந்துட்டு அப்பாடா குரூப் டூ செம்ம ஈஸி, குரூப் டூ செம்ம ஈஸின்னு சொன்னாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான். எனக்கு குரூப் ஃபோர் வந்து குரூப் டூவோட பரவாயில்ல. ஆனால் தமிழில் ரொம்ப கஷ்டம்தான், அது மார்க் வந்தால் தான் தெரியும். மேக்ஸும் கஷ்டம்தான். அது என்னமோ எனக்கு அப்படி தாங்க ஃபீல் ஆகுது. இது இந்த குரூப் டூக்கு அந்த குரூப் ஃபோரே பரவாயில்ல, ரெண்டும் ஒன்று தான், ரொம்ப வித்தியாசம்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் அது ரிசல்ட் வரும்போது தான் அது பரவாயில்லையே இது பரவாயில்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் குரூப் ஃபோரில் எயிட்டி கொஷினுக்கு மேலே போடலை, ஆனால் இதில் எயிட்டி கொஷினுக்கு மேலே போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நிறைய பேர். அது எதனால் அப்படிங்கிறது என்னோட கெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கேட்பாங்க அப்படிங்கிற இதுக்கு வந்து நம்ம வந்துட்டோம் இல்லையா? ஸோ அதனால இந்த இடத்துல எயிட்டி கொஷினுக்கு மேலே நம்மளால் போட முடியும். ஆனால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்களும் சொல்கிறேன். அப்போ வந்து தெரியல, அந்த பதட்டத்தில் அந்த இதில் நம்மளுக்கு கரெக்டான கொஷின் கூட தெரிஞ்ச கொஷின் கூட நம்ம தப்பு பண்ணியிருப்போம். பட் இப்போ இப்படி தாங்கிறது தெரிஞ்சிருச்சு, அதனால நம்ம எயிட்டி கொஷினுக்கு மேலே போட்டுட்டோம். இனிமேல் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் குரூப் டூவில் நைன்ட்டி கொஷின் தமிழில் போடுவோங்கிறதெல்லாம் அழிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான். தமிழில் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே எயிட்டிக்கு மேலே எடுத்தாவே நல்ல ஸ்கோர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மேக்ஸ்லேயே அப்படி தான், நம்ம twenty five out of twenty five அப்படிங்கிறதெல்லாம் காணாமல் போயிடுச்சு. ஆனால் நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினுமே தெரியும், பட் அங்கே போடுறதுக்கு டைம் இல்லாத மாதிரி இருக்குது. இன்னுமே இந்த மாதிரி ஸ்டாண்டர்டில் தான் கொஷின் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் சொல்கிறாங்க. சரி, எப்படிக்கா நாங்கள் படிக்கலாமா, ஃபீல்ட் அவுட் ஆயிடலாமா, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக வருஷ வருஷம் நாங்கள் group four group two conduct பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த தலைவர் இருக்கிற வரைக்கும் அது நடக்கும். ஆனால் வேக்கண்ட் பொறுத்த வரைக்கும் வருஷம் வருஷம் கண்டக்ட் பண்ணுறதுனால கம்மியாக தான் வரும். ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதில் ஸ்ப்ளிட் ஆகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நம்ம வந்து இப்போ குரூப் ஒன்றுக்கு எப்படி நூறு போஸ்டிங்க்கு ஐம்பது போஸ்டிங் தான் படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம குரூப் ஃபோருக்கு இனிமேல் படிக்க வேண்டிய நிலமை ஆயிடுச்சு. ஒரு ஐம்பது போஸ்டிங்க்கே பதினஞ்சு லட்சம் பேர் வந்து போட்டி போடுற மாதிரி ஆகிற நிலமை வந்து வந்துருச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த வேலை நம்ம நம்மளுக்குன்னு எழுதியிருந்தால் அந்த வேலை நம்மளுக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம படிக்கணும், வேறு வழி இல்லை. நீங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலைக்கு போயிட்டு பார்ட் டைமில் படிங்க. வீட்டில் இருக்கவங்களா இருந்தால் டெய்லி படிக்கணும். அதே போல் இப்போ இருக்கிற காம்படிஷனில் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கலாம். இப்போ இல்லை, எப்போவுமே அதை தான். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கிறவங்க கண்டிப்பாக பாஸ் பண்ணவே முடியாது. மூணு மாதத்தில் படித்து பாஸ் பண்ணவே முடியாது. இதுதான் என்னோட சஜஷன். ஸ்டார்டிங்லேருந்தே படிக்கணும், இப்போ இருந்தே படிக்கணும். இன்னிலேருந்து கூட நீங்கள் இது வரைக்கும் நான் படிக்கல அப்படின்னா இன்னிலேருந்தே கூட படிங்க. ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் அதை ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட்டில் நீங்கள் வீக்காக இருப்பீங்க. இப்போ நாளை பார்த்தீங்கன்னா மேக்ஸில் வீக்கு. ஸோ அப்போ அந்த மேக்ஸை வந்து நீங்கள் போட்டு பார்த்துட்டே இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கிற காம்படிஷனில் அந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டாக வர முடியும். இல்லைனா நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இல்லை இது வருமா வராதா, நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ வேக்கண்ட் வருது அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம், இல்லை ஆனுவல் பிளானர் வரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னாலும் நம்மளுக்கு வேலைக்கே ஆகாது. டைம் எடுத்து நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு தான் போகிறோம். ஆனுவல் பிளானர் வந்து டிசம்பரில் விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. நானும் நானும் குரூப் ஃபோர் ரிசல்ட் வரட்டும், ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் மெயின்ஸ் அதை வச்சு நான் ஒரு கால்குலேஷன் வந்துடுவேன். அதனால இதுக்கப்புறம் மெயின்ஸ் படிக்கிறதா என்னது நான் பிளான் பண்ணிவிடுவேன். சரி, தமிழ் எப்படிக்கா படிக்கிறது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி புக்கை படிங்க. புக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். புக்கை படித்தா இப்போ நாளாக புக்கை படித்து தான் எயிட்டி ப்ளஸ்ஸே என்னால் போட முடிஞ்சுது. குரூப் ஃபோரில் நீங்கள் எப்படிக்கா போட்டீங்க, புக்கை தான் படிச்சுட்டு போனீங்க, அங்கே எந்த கொஷின் எந்த அளவுக்கு தமிழில் போட்டிங்கன்னா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் காட்டுறேன். ஸோ அதனால் எனக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம எயிட்டி ப்ளஸ் எடுக்கணும்னா புக்கை படித்தாவே போதும். புக்கில் அதாவது எல்லா புக்குமே படிக்கணும் தமிழில். ப்ளஸ் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ். இப்போ வந்து இப்போ கேட்குற கொஷின்லாம் வந்து எந்த அகாடமிலையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, அதனால் நம்ம டெஸ்ட் போட்டாலும் வேஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம அகாடமியில் கொடுக்குற கொஷின் தான் டிஎன்பிஎஸ்சிக்கு வருமானா கண்டிப்பாக வராது. அப்போ ஏன் நம்ம டெஸ்ட் போடுறோன்னா அந்த ப்ராக்டிஸ் தான். அந்த ப்ராக்டிஸ் நம்ம பண்ண பண்ண தான் ஆப்ஷன் எப்படி எலிமினேஷன் பண்ணணும் அப்படிங்கிற உக்திகள் நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த கொஷின் வந்தால் இதை, இந்த ஆப்ஷன் வந்தால் இதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற இது நமக்கு தெரியும். அந்த மூணு மணி நேரத்துக்குள்ளே நம்ம எப்படி அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். ப்ளஸ் வந்து நம்ம நிறைய கொஷின்ஸை பார்க்கும்போது டிஎன்பிஎஸ்சியில் கொடுக்குற கொஷினை படிக்கும்போது இந்த கொஷின் வந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து கனெக்ட் ஆகிருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம நிறைய கொஷின்ஸை பார்த்துட்டே இருக்கணும். அந்த கொஷினே இங்கே வருமா அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கிடையாது. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா புக்கில் எப்படியா இருந்தாலும் புக்கில் கேட்பாங்க, ஒரு அஞ்சு கொஷின் பத்து கொஷின் வெளியே போகும். அதெல்லாம் நம்ம கான்ஃபிடென்ட்டாக வந்து டெஸ்ட் எழுதலாம். பட் இப்பயும் கான்ஃபிடென்ட்டாக தான் டெஸ்ட் எழுதணும், டெஸ்ட் கண்டிப்பாக போடணும். இதுக்காக தான் நம்ம வந்து டெஸ்ட் போடுறோம், சரிங்களா? அந்த ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் எப்படி கொஷின் கேட்டாலும் நம்ம வந்து அந்த இடத்துல அதை ஹேண்டில் பண்ணி ஆன்சர் கொண்டு வர முடியும். இது வந்து என்ன நான் சொன்னாலுமே உங்களுக்கு வந்து புரியாது, அது எப்படி நான் டெஸ்ட் போட்டால் வந்துருமான்னு. பட் எக்ஸ்பீரியன்ஸால் மட்டும் தான் இது உணர முடியும். அதை டெஸ்ட் போட போட தான் உணர்வீங்க. ஸோ இது நான் உணர்ந்தது, அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, ஃபோருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து tnpsc விட்டு ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்க. நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் வந்து எனக்குமே ஃபோன் பண்ணுறாங்க, அக்கா நான் படிக்கலாமா இல்லை என்ன தான் பண்ணலாம்னு சொல்லிட்டு. நம்ம என்ன தான் நம்ம இந்த ஃபீல்டை விட்டு போனாலும் மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் வரும்போது திருப்பி வருவோம். இது வந்து விடாது கருப்பு அப்படிங்கிற மாதிரி நம்மளே விடாது, நாமளும் அதை விட மாட்டோம். நம்ம வந்து நம்மளுடைய ஆள் மனசில் நம்ம ஒரு அதிகாரியாக அமரணும் அப்படின்னு நம்மளுடைய அந்த எண்ணம் வந்து உருவாயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம என்னதான் ப்ரைவேட் ஜாபுக்கு போனாலும் இல்லை அந்த ஃபீல்டை விட்டு வந்துட்டாலும் நம்மளுக்கு அது இருந்துகிட்டே இருக்கும். அந்த சம்மந்தமான நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது சரி நாம படிக்கணும் நம்ம படிக்கணும் படிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்கும். மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் வரும்போதோ இல்லை ஆனுவல் பிளானர் வரும்போதோ மறுபடியும் நம்ம ஓடி வருவோம். ஸோ அப்போ வந்து அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ நம்ம படித்த சிலபஸை முடிக்க முடியாமல் போகிறதுக்கு இப்போ இருந்தே நீங்கள் படிச்சுட்டே இருக்கணும். ஏன்னா இது வந்து நான் பிகினர்ஸ் சொல்கிறேன், ஆல்ரெடி படித்தவங்க நிறைய படிச்சிருப்பாங்க. ஸோ பிகினர்ஸ்க்கு இப்போ நான் கொஞ்சம் படிச்சு வச்சிருக்கேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது அப்படிங்கிறவங்களும் நீங்கள் இப்போ இருந்தே படிச்சுட்டு வாங்க. படித்து முடிச்சவங்களும் ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா மறந்துடும். உங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு புக் எடுத்து வைக்க கஷ்டமாக இருந்தால் டெஸ்ட்டு போடுங்க. ஃப்ரீ டெஸ்ட் அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அதை போடுறதே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிவிஷனாக தான் இருக்கும். ஸோ நான் இப்போ என்ன சொன்னாலும் உங்கள் மைண்ட் செட் வந்து படிக்கிற மைண்ட் செட்டாகவே இருக்காது, அது எனக்கும் தெரியும். ஏன்னா உங்களுடைய சுச்சுவேஷனில் தானே நான் இருக்கேன். குரூப் ஃபோர் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் சிலருக்கு வந்து படிக்கணும்னு தோணும், அந்த பார்டரில் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து படிக்கணுங்கிற வெறி வரும். ஏன்னா நான் அதை ஃபீல் பண்ணேன். போன குரூப் ஃபோர் முடிச்சுட்டு வந்து நான் ஆன்சர் கீ செக் பண்ணும்போது நான் பார்டரில் இருக்கேங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போலாம் தெரிஞ்சிடும். இப்போ தான் நம்ம ஆன்சர் கீ செக் பண்ணாலும் எந்த இடத்துல நம்ம இருக்கோங்கிறதே கண்டுபிடிக்க முடியல. குரூப் ஃபோருக்கும் கண்டுபிடிக்க முடியல, குரூப் டூக்கும் கண்டுபிடிக்க முடியல. பட் அப்போ தெரிஞ்சிடும் இல்லையா. ஸோ அப்போ நம்ம இந்த அளவுக்கு நெருங்கிட்டோமா, பார்டர் கிட்ட வந்துருச்சு வந்துட்டோமா, அடுத்த டைம் விடவே கூடாது அப்படிங்கிற வெறியில நான் அப்போ இருந்து நல்லா படிக்க தான் ஆரம்பித்தேன் ஒழிய ஃபீல்ட் அவுட் நான் ஆகலை. ஸோ அதே மாதிரி உங்களுக்குமே இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்காகட்டும் எனக்காகட்டும் பார்டரில் இருக்கும்போது நமக்கு அந்த வெறி வரும். ஸோ அப்போ உடனே நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். அதே போல தான் ஆனுவல் ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறமும் சில பேருக்கு வந்து படிக்கணுங்கிற எண்ணம் வரும், கண்டிப்பாக வரும். அதுக்காக தான் நான் இப்போயே படிங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் உங்களால் முடியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். பார்க்கலாம், ரிசல்ட் வரட்டும், தீபாவளிலாம் முடியட்டும், அதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. நான் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணலனாலும் அதுக்கப்புறம் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன் பார்க்கும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாய், thank you.